ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி மத்தியானம் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா மொச்சக்கொட்டை, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு தான் வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு சின்னதாக மூணு வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு முருங்கைக்காய், கொஞ்சோண்டு மொச்சக்கொட்டை. மொச்சக்கொட்டை ஊற வச்சு வச்சுருக்கேன். இங்கே வந்து புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் வந்து இந்த சைஸில் தான் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது கொஞ்சம் புளிக்கும் அந்த புளி, அதனால நான் அந்த அளவு தான் எடுத்து ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு புளிப்பு தகுந்த மாதிரி புளி ஊற வச்சுக்கோங்க. இங்கே புளி கரைச்சி அதில் ஒரு மூணு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டு இங்கே எடுத்து வச்சுருக்கேன். வெண்டைக்காய் வதக்கி எடுத்து வச்சுட்டேன். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி வதங்கினதும் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க காய்கறிகளை இதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. காய் நல்லா வதங்கட்டும். மொச்சக்கொட்டையை போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ வந்து குழம்பு தூளை குழம்பு கலந்ததை இதில் ஊற்றிடலாம். குழம்பு கொதிக்கும் போது வெண்டைக்காய் அதில் போட்டுக்கோங்க. காய்கறி எல்லாம் நல்லா வேகட்டும். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு, காயும் நல்லா வெந்துடுச்சு. இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போகிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் போட்டு கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க.
உளுந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் கொஞ்சம் கால் டம்ளரு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை அள்ளி அதில் வச்சுருங்க. கீரையை நல்லா வதக்கிக்கோங்க. கீரை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து தேங்காய் போட்டு இறக்கிடலாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் போடல, நீங்கள் வந்து தேங்காய் போட்டுக்கோங்க.
மொச்சக்கொட்டை, முருங்கைக்காய், வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு போட்டு புளிக்குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல், அப்பளம். இதுதான் இன்றைக்கி எங்களோட மத்தியான சாப்பாடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.